Experience your dream retirement life for a day.
பள்ளிக்கல்வித்துறைக்கான நிதியை மத்திய அரசு விடுவிக்காததால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது என்று தமிழக முதல்வர் Stalin குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் பிரதமர் Modi-யை சந்தித்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முதல்வர் Stalin, இந்த இனிய சந்திப்பை மகிழ்ச்சியான சந்திப்பாக மாற்றுவது பிரதமர் மோடியின் கையில்தான் இருக்கிறது. 3 முக்கிய கோரிக்கைகளை பிரதமர் Modi-யை சந்தித்து வலியுறுத்தியுள்ளேன். Chennai Metro ரயில் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கும்படி பிரதமர் மோடியிடம் கோரிக்கை வைத்தேன். மத்திய அரசு நிதி தராததால் மெட்ரோ பணிகளில் தொய்வு ஏற்பட்டது. அதேபோல பள்ளிக்கல்வித்துறைக்கான நிதியை மத்திய அரசு விடுவிக்காததால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். மேலும் தேசிய கல்விக் கொள்கையில் கூறப்பட்டுள்ள மும்மொழி கொள்கையை தமிழகம் ஏற்கவில்லை என்று முதல்வர் Stalin திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படுவதை தடுக்க புதிய அதிபரிடம் பிரதமர் மோடி வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். இலங்கை சிறையில் இருக்கும் 145 மீனவர்கள் மற்றும் அவர்களின் 191 படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினேன். வழக்கமாக 15 நிமிடங்கள் தான் நேரம் கொடுக்கப்படும். ஆனால் இந்த முறை 45 நிமிடங்கள் பிரதமரிடம் பேசினேன் என்று தெரிவித்தார். மேலும் தமிழகத்தின் கோரிக்கைகளை பிரதமர் நிறைவேற்றுவார் என்று நம்புவதாக Stalin குறிப்பிட்டுள்ளார்.